Envazhi cinema நண்பர்களுக்கு அன்புடன் வணக்கம். இது ரொம்ப நாளாக வந்து சினிமாவில், நம்ம தமிழ் சினிமாவில் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ரொம்ப நாளானா கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக பேசப்படுகிற ஒரு செய்தி தான். அதுவும் Rajinikanth தொடர்புடைய ஒரு செய்தி. அது என்னன்னா, Mari Selvaraj அவருடைய இயக்கத்தில் Rajinikanth ஒரு படம் பண்ணுறாரு. அநேகமாக அது அவரது நூற்றி எழுபத்தி மூன்றாவது படமாக இருக்கும் அப்படிங்கிற செய்தி உலா வந்துக்கிட்டே இருக்கு. நாமும் கூட ஒரு வீடியோ பதிவில் அதை பேசியிருக்கோம். ஏன் இந்த இந்த மாதிரியான செய்தி பரபரப்பாக பேசப்படுது, இன்னொரு பக்கம் ரசிகர்கள் அதை நினச்சி கவலையோடையும் இருக்காங்க அப்படின்னா, இதை வேறு யாரும் அரசல் புரசலாக பேசலை. மாரி செல்வராஜே வந்து தன்னுடைய எக்ஸ் தள எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. சில வீடியோக்கள்லேயும் வந்து இதை அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது என்னன்னா, மாரி செல்வராஜோட முதல் படம் பரியேறும் பெருமாள். அந்த படத்தை முதல்ல பார்த்தவர் Superstar Rajinikanth. காரணம் வந்து அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் Rajinikanth ஐ வச்சு ரெண்டு படம் இயக்கிய ரஞ்சித் அவர்கள். அதனால ரஞ்சித்தினுடைய அன்புக்காக வந்து அந்த படத்தை முதல்ல பார்த்தாரு Rajinikanth. பார்த்தது உடனே அவருக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருச்சு. மிகவும் பாராட்டி பேசினார். அதே போல மாரி செல்வராஜே தனது வீட்டுக்கு அழைத்து பாராட்டி அவரிடம் பல விஷயங்களை பேசினதா அப்ப தகவல் வந்தது. அதை மாரி செல்வராஜும் சொல்லியிருந்தார். அதற்கடுத்த படம் Rajinikanth உடைய நெருங்கிய நண்பரான கலைப்புலி எஸ் தானு அவர்களுக்காக ஒரு படம் பண்ணியிருந்தாரு. தனுஷ் நடித்த படம் அது, கர்ணன். அந்த படமும் வந்து மிகச்சிறப்பாக வந்திருந்தது, பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அந்த நேரத்தில் தான் கொரோனா குறுக்கிட்டது. அதன் பிறகு வந்து அந்த படத்தை தனுஷுக்காகவும் தானுவுக்காகவும் அந்த படத்தை Rajinikanth பார்த்தாரு. அவருக்கு ரொம்ப படம் பிடிச்சிருந்தது. காரணம், பரியேறும் பெருமாள் வேறு ஒரு பரிமாணம், கர்ணன் வேறு ஒரு படம், அதிரடி படமாக இருந்தது. அதை பார்த்த உடனே வந்து மாரி செல்வராஜை மிகவும் பாராட்டி அவர்கிட்ட அப்பவே வந்து நம்ம ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்க, நம்ம பேசலாம் அப்படின்னு வந்து ரஜினி சொன்னதா தகவல் வந்தது. அதன் பிறகு கொரோனா காலம் வந்துருச்சு. இடையில வந்து ஒரு இரண்டு ஆண்டுகள் அப்படியே போயிடுச்சு. பின்னர் Mari Selvaraj உதயநிதி ஸ்டாலினை வச்சு பண்ண படம் தான் மாமன்னன். இந்த மாமன்னன் படத்தையும் Rajinikanth வந்து முதல்ல பார்த்துட்டாரு. பார்த்த உடனே வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு மாரி செல்வராஜை ரொம்ப பாராட்டியிருந்தாரு. தனது எக்ஸ்தல பக்கத்துல கூட வந்து அவர் அது தனது எண்ணங்களை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. அப்போ அவருக்கு மாரி செல்வராஜோட படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உறுதிப்பட்டதா சொல்றாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, கதை பொருத்தமான கதை இருந்தா சொல்லுங்க, நம்ம வந்து அடுத்து படம் பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரி செல்வராஜ் கிட்ட நேரடியாகவே Rajinikanth உறுதி சொன்னதா அவர் Mari Selvaraj பல இடங்கள்ல பகிர்ந்துகிட்டார். இப்ப லேட்டஸ்டா Mari Selvaraj இந்த வாழை, அவருடைய படம் வாழை, இந்த படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அது அதை வந்து Rajinikanth உம் கண்டிப்பா பார்ப்பாரு. இந்த நேரத்துல வந்து அவர்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, Rajinikanth நீங்களும் இணைந்து படம் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. அவர் வந்து இல்லைன்னு சொல்லலை.
நிச்சயமா நடக்கும் அப்படின்னு உறுதியா சொல்றாரு. நாங்க ரெண்டு பேரும் வந்து மூன்று முறை சந்தித்து பேசியிருக்கோம். அப்பெல்லாம் வந்து ஒரு பொருத்தமான கதை குறித்து அவர் கேட்பாரு, நானும் வந்து சொல்லியிருக்கேன். நிச்சயமா வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம், அது நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு அப்படின்ட்டு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆக Mari Selvaraj ரஜினியுடன் இணைவது உறுதி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லா தளங்களிலும் அதை பற்றிய செய்திகளை நீங்க கடந்த சில நாட்களா பார்த்திருப்பீங்க. இப்போ ரசிகர்களுக்கு பெரும் கவலை ஆயிப்போச்சு. அடுத்து Rajinikanth ஒரு படம் பண்றாருன்னா நியாயமா அவங்க சந்தோஷப்படத்தானே செய்யணும், கொண்டாடணும்ல. ஆனா அவங்களுக்கு அவங்களுடைய பயம் என்னன்னா, ஏற்கனவே காலா சாரி கபாலி காலா அப்படின்னு ரெண்டு படம் ரஞ்சித் இயக்கத்துல Rajinikanth பண்ணாரு. இதுல காலா படம் வந்து சிலருக்கு சிலருக்கு இல்லை, பெரும்பான்மை ரஜினி ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமா இருந்தா கூட அந்த படத்தினுடைய வியாபாரம், அந்த படத்தை ரசிகர்கள் தாண்டி பொதுமக்கள் கொண்டாடிய விதம், இதெல்லாம் வந்து அவங்களை கன்வின்ஸ் பண்ணிருச்சு. கபாலி வந்து பெரிய வெற்றி படம், அதே போல அறுநூறு கோடிக்கு மேல குவித்த முதல் தமிழ் படம் அப்படிங்கிற பெருமை அந்த படத்துக்கு தான், கபாலி படத்துக்கு தான் உண்டு. இப்போ வரைக்கும் வந்து அந்த படத்தின் தயாரிப்பாளர் அதை உறுதியாக எல்லா மேடைகளிலும் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, கபாலி படத்தை திரும்ப வந்து நான் ரீ ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதனால கபாலிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருச்சு. இருந்தாலும் சிலருக்கு அதுல அதிருப்தி தான் இப்போ வரைக்கும் இருக்குது. அதற்கடுத்து யாருமே எதிர்பார்க்கல, திரும்ப வந்து Rajinikanth அவர்கள் அதே ரஞ்சித்து கால் ஷீட் கொடுத்தாரு, காலா படம் உருவாச்சு, அந்த படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த முறை பெரும்பான்மை ரசிகர்களுக்கு அதுல திருப்தி இல்லை. அந்த படம் வந்து ஒரு கிளாசிக்னு நீங்க எல்லாரும் புகழ்றாங்க. டாப் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற அந்த பட லிஸ்ட்ல உலகம் முழுக்க இருக்கிற படங்கள்ல இருபத்தைந்து படங்களை பட்டியலிட்டா அதுல ஒரு இடம் வந்து இந்த காலா படத்துக்கு இருக்கு. இந்திய அளவில் இடம்பெற்ற ஒரே படம் காலா தான், வேற படமே இல்லை. அப்படி ஒரு பெருமை அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. இருந்தும் கூட அந்த படத்தின் மீது இப்போ வரைக்கும் ரசிகர்களுக்கு திருப்தி இல்லை. காரணம் என்னன்னா, Rajinikanth உடைய மிகப்பெரிய மார்க்கெட் Rajinikanth உடையது, அந்த மார்க்கெட்டை லைட்டா அசைச்சு பார்த்துருச்சு அந்த படம் அப்படிங்கிற உணர்வு எல்லாருக்கும் இருக்கு. அதே போல தெலுங்குல வந்து ரஜினியோட இமேஜை காலி பண்ணிடுச்சு அந்த படம் அப்படின்ற ஒரு கோபமும் ரசிகர்களுக்கு இருக்கு. அதனால அவங்க என்னன்னா, இவங்களுடைய படமே வேண்டாம் உங்களுக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட முத்திரை அந்த உங்க இமேஜ் மேல விழுற மாதிரி படமே நீங்க பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது அவர்களுடைய ஏகோபித்த கருத்தா இருக்கு. இந்த நேரத்துலதான் Mari Selvaraj படம் பற்றிய செய்திகள் உலா வர ஆரம்பிச்சிருக்கு. இதுல Mari Selvaraj அப்படின்னா முதல் படம் பரியேறும் பெருமாள்ல தான் வந்து அவரு தான் சொல்ல வந்த கருத்தை ஒரு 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 மென்மையான பரிமாணத்துல சொன்னாரு. அதே நேரம் அது பாக்குறவங்க மனசை பிழியிற மாதிரி ஒரு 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 கடும் பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு படமா அது அமைஞ்சது. அந்த படத்தை எல்லாருமே கொண்டாடினாங்க. அந்த படத்தை குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், சேராதவர்கள், பொதுப்பட்டியல், இப்படி எந்த ஒரு கேட்டகரைஸ் பண்ணாம எல்லோருமே அந்த படத்தை கொண்டாடினார்கள். இந்த ஒரு மாணவனுக்கு இப்படி ஒரு மோசமான நிலையா, இதை வந்து ஏன் அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து சமூக மக்களுமே வந்து அந்த படத்துக்கு ஆதரவா நின்னாங்க. ஆனா அடுத்த படத்துல வந்து அந்த ஆதரவு கிடைக்கல. இன்னைக்கு இப்ப ரஞ்சித் சொன்னாரு, மொத படத்தை வந்து அப்படியே மென்மையா தடவி கொடுக்குற மாதிரி சொன்னான் மாதிரி, அதனால அது எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. அடுத்த படம் இவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு. ஏன்னா திருப்பி அடிக்க ஆரம்பிச்சுட்டான். எப்பயும் இப்படியே குளிச்சு போனோம், எப்பயும் எப்படியே வந்து இருந்தா நல்லா இருக்கு அவங்களுக்கு, திருப்பி அடிச்சா இவங்களுக்கு கோபம் வருது அப்படின்னு ரஞ்சித் சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி அந்த படத்துல பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட இளைஞன் வெகுண்டு எழுந்து திருப்பி அடிக்கிறான். தனக்கு நேர்ந்த அநீதிக்கு, தன் சமூக மக்களுக்கு நேர்ந்த அநீதிக்கு பழி தீர்க்கிறான். அப்படி ஒரு கதையா அது மாறுச்சு. அதனால அது ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு அது பிடிக்காத படமா போயிடுச்சு. ஏன்னா இதுல ஜாதியை பத்தி பேசுறாங்க, இந்த ஜாதி குறியீடு படம் முழு படம் முழுக்க இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு அடுத்த படம், ஆனா கர்ணனை வந்து பெரும்பாலும் ஓகே சொல்லிட்டாங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு அது பிடிக்கல. அதற்கு அடுத்த படம் தான் மாமன்னன். இந்த படத்தை பார்த்த எல்லாருக்குமே வந்து பெரும் அதிர்ச்சி என்னன்னா, இது நேரடியாவே வந்து ஒரு சாதி படமா வந்துருச்சு இது அப்படின்னு அவங்களுடைய குற்றச்சாட்டு. இந்த நேர ஆனா ரஜினி போன்றவர்கள் அதை பாராட்டினாங்க அந்த படத்தை. பட் ரசிகர்கள் சிலருக்கு அது ஒரு குறைபாடா இருக்கு. இந்த நேரத்துலதான் வந்து Mari Selvaraj படம் பத்திய பேச்சுக்கள் வந்து மெல்ல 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 ஆரம்பிச்சு இப்ப வந்து அதை அதிகமா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த படம் நடந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு கவலை ஒரு பக்கம், ஒரு அச்சம் இந்த ரஜினி ரசிகர்களுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். ஏன்னா இவர் வந்து எந்த ஒரு இமேஜுக்குள்ளும், இமேஜ்னா இந்த ஒரு குறியீடு, எந்த குறியீட்டுக்குள்ளும் சிக்காத ஒரு கலைஞர் யாருன்னா Superstar Rajinikanth. அத்தனை மக்களுக்கும் பொதுவானவர். அவரை எல்லாருமே கொண்டாடுவாங்க. பணக்காரன், ஏழை, இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படின்ற எந்த வித்தியாசமும் இல்லை. இந்தியா வெளிநாடுன்னு எல்லாருமே வந்து ஒரு ஒருமித்த உரல் குரல்ல கொண்டாடுற ஒரு மகா கலைஞர்னா அது Superstar Rajinikanth. இவரை ஒரு சாதி குறியீட்டுக்குள்ள சிக்க வச்சுட்டு வரும். இவரும் வந்து அந்த மாதிரி படத்துல அந்த மாதிரி கதைக்கு ஓகே சொல்லி அவருடைய வசனத்தை இவர் பேசி இது பொதுவாக எல்லார் மத்தியிலே வந்து ஒரு வெறுப்பையும் கோபத்தையும் கிளறிடுமோ அப்படின்னு ஒரு பயம் வந்து எல்லா ரசிகர்கள் மனசுலையும் இருக்கு. அதனால இந்த செய்தி, அதுவும் குறிப்பா Mari Selvaraj ஏ இதை பேசின பிறகு யாருமே வந்து ஆஹா சூப்பர் தலைவர் வச்சு படம் பண்றீங்க, நல்லா பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள், இப்படியெல்லாம் யாருமே பதிவு போடல. இதுதான் வந்து மிகப்பெரிய சோகம். இல்லை, எல்லோருமே வந்து தங்கள் அச்சத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஐயோ தலைவா வேண்டாம் தலைவா, இப்பதான் வந்து திரும்ப வந்து நீங்க மீண்டு ஜெயிலர்ல பெரிய அளவுக்கு மீண்டு வந்திருக்கீங்க, திரும்ப இந்த மாதிரி சிக்கல் இதுல போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா Rajinikanth வந்து ஆக்சுவலா அவரை பொறுத்த வரைக்கும் வந்து யாரும் வந்து அவரை கன்வின்ஸே பண்ண முடியாது. அவரே கன்வின்ஸ் ஆனாதான் உண்டு. ஒரு கதை, காட்சி, வசனம் எதுவாக இருந்தாலும் அவருக்கு பிடிச்சா மட்டும்தான் அதை பேசுவார். அதர்வைஸ் வந்து அவர் பேச மாட்டார். அந்த அது தொடர்பா வந்து அவரு எந்த கருத்தையுமே சொல்ல மாட்டார், அமைதியை பின்வாங்கிடுவார். இது வந்து ரஜினியினுடைய இயல்பு. பல படங்கள் அந்த மாதிரி அவரால் கைவிடப்பட்டிருக்கின்றன. எவ்வளோ பெரிய இயக்குனர், எவ்வளோ பெரிய கதை, மிக சிறப்பா வரும் அந்த படம் அப்படின்னு தெரிஞ்சா கூட இதன் பின்விளைவு என்னன்னு யோசிப்பாரு, வானான்னு சொல்றாரு ரஜினி சார். எவ்வளோ படம் அது போல, ஐயா இல்ல ரமணா, அப்புறம் முதல்வன், இப்படி நிறைய பெரிய பட்டியல் அது. அதை நம்ம அப்புறமா தனியா ஒரு தனி வீடியோவே பார்க்கலாம். அதனால அவரை வந்து யாருமே ஒரு த தங்கள் கருத்து மூலமா வந்து அவரை மாத்திர முடியாது. அவரா மாறினாதான் உண்டு. அவரா வந்து அதுல திருப்தி ஏற்பட்டாதான் அவரை வந்து ஒரு படத்துல நடிக்க வைக்க முடியும். ஏன்னா ரஜினி ஒரு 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 ரசிகர் முன்னாடி ஒரு வாட்டி சொன்னாரு, எவ்வளவு பெரிய அழகான பொண்ணா இருந்தா என்ன, எவ்வளவு பெரிய வசதியெல்லாம் இருந்தா என்ன, ஆனா பிடிக்கலன்னா எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பிடிக்காத கல்யாணம் எப்படி நல்லா இருக்கும்? அது போல என் மனசுக்கு பிடிக்கலன்னா நான் வந்து அதை வேண்டான்னு சொல்றேன். இந்த தமிழ்நாட்டு முதல்வர் பதவி தங்க தாம்பாளத்துல வச்சு எனக்கு கொடுத்தாங்க, நான் அதை வேணான்னு சொல்லிட்டேன், ஏன்னா எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரஜினி ரசிகர் முன்னாடி பேசியிருந்தார். முதல்வர் நாக்கார் இது எவ்வளவு பெரிய விஷயம், அதுக்கு தானே எல்லாரும் அலையிறாங்க. ஆனா அது வேண்டான்னு சொல்றாரு இந்த மனிதர். முதல்வர் நாற்காலியே வேணான்னு சொல்றவருக்கு சினிமா கதை என்ன பெரிய விஷயமா? வேணான்னா வேணாம், அவ்வளவுதான். அதனால அவருக்கு வந்து மாரி செல்வராஜிடம் ஏதோ ஒரு விதத்தில் ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. மாரி செல்வ Mari Selvaraj கதை சொல்ற விதமோ அல்லது அவரது எழுத்துக்களோ ஏதோ ஒரு வகையில வந்து அவரை பெரிதாக ஈர்த்திருக்கிறது அப்படின்னு தான் இதுக்கு அர்த்தம். அதனாலதான் வந்து அவர் தொடர்ச்சியாக Mari Selvaraj கிட்ட கதை பேசியிருக்காரு, தொடர்ச்சியா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து திரும்பவும் இந்த வாழை படம் முடிந்த பிறகு மீண்டும் வந்து ரஜினியை சந்திப்பேன்னே சொல்லியிருக்காரு Mari Selvaraj. அப்படி சந்திக்கும் போது இந்த படம் குறித்த ஒரு உறுதித்தன்மை வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து ரசிகர்கள் என்னதான் வந்து பேசினாலும் அவர்கள் என்னதான் கருத்து சொன்னாலும் அதை வந்து அவர் காதில் வாங்கிக்க மாட்டாரு. இந்த படம் நல்லா வரும்ன்ற நம்பிக்கை வந்துருச்சுன்னா நிச்சயமா அவர் வந்து பண்ணுவார். அதனால ஆஹ் மாரி செல்வராஜுடன் ஒரு படம், ரஜினியின் படம் ஒண்ணு அமைவதற்கான வாய்ப்புங்கிறது மிக அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லத்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.